ஒரே இடத்துல கையை வைக்கணும். எஸ், அவ்வளோ ஃபாஸ்ட்டாகவும் போகக்கூடாது. ரிதமிக்காக ஒன் டூ த்ரீ அந்த ரேஷியோவில் போடுங்க. கரெக்ட். உள்ளே போயிட்டு வெளியில் வர வரைக்கும் டைம் கொடுக்கணும். ஸோ that அப்போ தான் ஹார்ட் பம்பிங் கரெக்டாக இருக்கும். ரொம்ப ஸ்லோவும் கிடையாது. ஒன் டூ, நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணுங்க. Three four five six seven eight nine ten eleven twelve. ஒரு நிமிஷத்துல நூறுலேருந்து நூற்றி இருபது முறை இந்த கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்கணும். ரொம்ப ஸ்லோவாக கொடுத்தாலும் ஹார்ட் ரெஸ்பாண்ட் பண்ணாது, ஃபாஸ்ட்டாக கொடுத்தாலும் வேஸ்ட்டாக போகும். அதாவது உள்ளே போயிட்டு வெளியில் வர டைம் கொடுக்கணும். அப்போ தான் அது பிரித்து விரியறதுக்கு டைம் நம்ம கொடுக்கணும். பிழிஞ்சு விரியும். இந்த எல்போஸ் மடங்கக்கூடாது, வேஸ்ட்டாக போகும். நம்ம புஷ்அப்ஸ்லாம், ஜென்ஸ் புஷ்அப்ஸ் பண்ணுறீங்க இல்லையா, ஷோல்டர்ஸ்லேருந்து இறங்கணும் எனர்ஜி. அப்போ தான் உள்ள அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் கை அழுத்தம் போகும். இதனால ஃப்ராக்சர்ஸ் கூட வரலாம். பட் ஆனால் உயிர் ஒருத்தர் காப்பாற்றணுன்றதால ஃப்ராக்சர் வந்தாலும் அது ஒரு ரெண்டு மாசத்துல சேர்ந்துரும். ஸோ பயப்படாமல் நீங்கள் கம்ப்ரெஷன்ஸ் கொடுக்கலாம். Yes, very good, correct.